பைத்தியம், சில பைத்தியங்கள் தானா பேசிட்டு இருக்கோம். நீ பைத்தியம் மாதிரி பேசு, என் கட்சி பேரை சொல்லாதன்னு சொல்லணும் இல்லையா? அதை ஏன் கண்டிக்க மாட்டீங்க? அப்ப நீங்க தானே காசு கொடுத்து பேச வைக்கிறீங்க. எலெக்ஷன் வந்தா போதும் அப்படியே கிளம்பிடுவாங்க லைன்னா சீமானை பத்தி பேசுறதுக்கு. நாங்க பேசினா மட்டும் யூடியூப் சேனல் அப்படியே லாக் பண்றீங்க. ஏதாச்சும் ரெண்டு வார்த்தை தப்பா பேசினா அப்படியே அந்த காணொலியை எடுத்துடுறாங்களே, இது எடுக்க வேண்டியது தானே? அப்ப யாருக்கிட்ட இருக்கு அதிகாரம்? உங்கள்கிட்ட தானே இருக்கு. பெண்ண அதிகாரம் தப்பு தப்பா பேசினாலும் அந்த சேனல் ஓடும், எதிர்கட்சியை தப்பு தப்பா பேசினாலும் சேனல் ஓடும். ஆனா உங்களை பத்தி பேசினா அந்த அப்படியே அந்த காணொலி காணா போயிடும். மாடு போய்
ஏம்மா இப்படியெல்லாம் ரொம்ப ஓவரெல்லாம் கலாய்க்காதம்மா.
ஆமா அவன் வார்த்தைய பாருங்க, முக்தாரோட வார்த்தைய பாருங்க, எவ்வளவு அவதூறா பேசுறான்.
ஏன் இப்படி கலாய்க்கிற? என்ன செஞ்சான்?
கூட அந்த கருவாட்டு லட்சுமி வேற சேர்த்து வச்சிருக்கான்.
அது யாரு?
அவன் அந்த கருவாட்டு லட்சுமி அந்த பாக்ஸரோட பொண்டாட்டி, இந்த மூணாவது புருஷன் பாக்ஸரு.
அவன் மூணாவது புருஷனா?
ஆமா, அவன் மூணாவது புருஷன் பாக்ஸரு.
அது
சும்மா சும்மா மொட்டை கிரவுண்ட்ல வந்துட்டு வரியா வரியா வரியாமா வடிவேலு மாதிரி. அவங்க அப்பா வந்து இருந்த இடம் தெரியாது. தற்குறி. இந்த தற்குறிக்கு வந்து போக்கிடம் இல்லாம கிடக்குது. முத்தாரு போய் அந்த முட்டை சந்தில் உட்காந்துக்கிட்டு மூணும் பேசிட்டு கிடக்கு. அதை ஸ்டாலின் அவர்கள் வந்து கண்டிக்கணும், கட்சி ரீதியா கண்டிக்கணும். அவனை அடக்கணும். அவன் அந்த முத்தாரு 3 பேரத்துக்கு உள்ள போட சொல்லுவான். ஒரு 7 வருஷம் 7 வருஷம் உள்ள போட்டா அடங்கிடுவாங்க. அப்பனுக்கே வந்து பேரை கெடுக்கிறதுக்கு உண்மையிலே சிவா நல்ல மனுஷன்.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுகவின் முன்னோடி முனைவர் காமாட்சி நாயுடு அவர்களும் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் வண்ணை சுமதி அவர்களும் தான் இருக்காங்க. இருவருக்கும் வணக்கம். அம்மா, முக்தார் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியை ரொம்ப தாக்கி பேசியிருக்காரு, அதுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
தரம் தாழ்ந்தவன் தரம் தாழ்ந்து தான் பேசுவான். அவனுக்கு வந்து எங்கே காசு கொடுக்குறானோ அவனுக்கு விசுவாசமாக இருப்பான். காசு நன்றி சொல்லணும்ல. யார் குறை போடுறாங்களோ அந்த நாய் குலைச்சி தான் தீரும். அதனால குறை போடுறாங்க. இப்போ அரசியல் எலெக்ஷன் வருது இல்லை தம்பி, இந்த எலெக்ஷன் வர்றதுனால அப்படிதான் இனிமேல் வருவாங்க, ஒரு ஒருத்தராக வருவாங்க. எங்கள் அப்பா குதிரைக்குள்ளன்ட்டு வருவாங்க எல்லாரும். அதெல்லாம் முத்தார் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கான். அவன் ஏதோ நாம் தமிழர் பேரை சொல்லி அண்ணன் seeman பேரை சொல்லி சாப்பிட்டு.
ஐயா, முக்தார் அவர்கள் இது திமுகவின் ஒரு ஊடகம் சொல்றாங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படியெல்லாம் இல்லை. திமுகவின் ஊடகம் இல்லை. திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறாரு. இப்போ நான் திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி அவர் பேசுகிறாரு. ஆனால் அது சில விஷயங்களில் வந்து தரந்தாழ்ந்து போயிடுறாரு. அது வந்து என்ன கூட பேட்டி எடுத்து முன்னெல்லாம் வெளியிட்டாரு. அதை ஒரு கிட்டத்தட்ட 4 மணி நேரம் 5 மணி நேரம் எடுத்து அவர் ஒரு 30 நிமிஷம் போடுவார். எல்லாத்தையும் வெட்டி வெட்டி ஒட்டி ஒட்டி போடுவார். அந்த மாதிரி போட்டு பழகினவர். ஆகையினால அவருடைய சேனல் நல்லா போகணும், அதுக்கு வந்து யார் பலிகடாவானாலும் அதை பற்றி அவருக்கு கவலை இல்லை. அந்த மாதிரி ஒரு இது நம்ம வந்து அப்படியெல்லாம் இருக்க இயலாது. நம்மளை பொறுத்த மட்டும் யாருடைய மனசு நோகக்கூடாது அப்படின்னு நினைக்கணும். அரசியலுங்கிறது நாகரிகமாக இருக்கணுமே தவிர அநாகரிகமாக இருக்கக்கூடாது. அநாகரிகமான அரசியல் பண்ணுறதுக்கு 1000 பேர் இருக்கலாம். பட் நாகரிகமான அரசியல் பண்ணணும். அதுதான் இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பயனளிக்கும்.
அதை திமுக கண்டிக்கணும்ல.
திமுக கண்டிக்கணும்.
திமுக அவர் தான் சொன்ன, நான் திமுக கட்சிக்காரன், நான் திமுகவின் ஆதரவாளன் அப்படின்னு பேசுறாரு. அப்ப திமுக கூப்பிட்டு கண்டிக்கணும், எங்க கட்சி பேரை சொல்லாத, நீ பேசு. பைத்தியம், சில பைத்தியங்கள் தானா பேசிட்டு இருக்கோம், நீ பைத்தியம் மாதிரி பேசு, என் கட்சி பேரை சொல்லாதன்னு சொல்லணும் இல்லையா? அதையே கண்டிக்க மாட்டீங்க. அப்ப நீங்க தானே காசு கொடுத்து பேச வைக்கிறீங்க. எலெக்ஷன் வந்தா போதும் அப்படியே கிளம்பிடுவாங்க லைன்னா seeman ஐ பத்தி பேசுறதுக்கு.
ஏங்க இன்னும் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல? ஒரு கட்சி தலைவர் அப்படி தாகம் திறந்து பேசியிருக்காங்க.
அதெல்லாம் பேசுவாங்கப்பா. இப்போ நான் வந்து கண்டிக்கிறேன்ல, அவ்வளோதான். நான் வந்து கண்டிக்கிறேன்ல. நான் அவர்
முதலமைச்சர் பாவம்.
தலைமை நிலையத்துல இருந்து ஒரு கண்டனம் வந்திருக்கணும்ல அதுக்கு.
தலைமை நிலையத்திலிருந்தெல்லாம் அப்படியெல்லாம் ஒரு சாதாரண ஒரு யூடியூப் சேனலுக்கெல்லாம் அப்படியெல்லாம் வந்து தலைமையிலிருந்தெல்லாம் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்க இயலாது.
நாங்க பேசினா மட்டும் யூடியூப் சேனல் அப்படியே லாக் பண்றீங்க. ஏதாச்சும் ரெண்டு வார்த்தை தப்பா பேசினா அப்படியே அந்த காணொலியை எடுத்துடுறாங்களே, இது எடுக்க வேண்டியது தானே? அப்ப யாருக்கிட்ட இருக்கு அதிகாரம்? உங்கள்கிட்ட தானே இருக்கு. பெண்ண அதிகாரம் தப்பு தப்பா பேசினாலும் அந்த சேனல் ஓடும், எதிர்கட்சியை தப்பு தப்பா பேசினாலும் சேனல் ஓடும். ஆனா உங்களை பத்தி பேசினோம்னா அந்த அப்படியே அந்த காணொலி காணா போயிடும். அது எப்படி? அது
இதெல்லாம் வந்து நாங்கள் யூடியூப்புக்கும் Tamilnadu அரசுக்கும் சம்மந்தம் இல்லைம்மா.
அது தெரியும்னா தெரியும்,
அதெல்லாம் டெல்லி அவங்க தான், டெல்லி அரசும் கூகுள் தான் பண்ணுறாங்க.
ஓரளவுக்கு கொஞ்சம் பயப்படணும் இல்லைண்ணே.
பயப்படணும், அதெல்லாம் வாஸ்தவம் தான்.
பயப்படணும். இப்போ உங்க பேரை சொல்றோம், இப்போ நான் வந்து சொல்றேன், அண்ணா காமாட்சி நாயுடு அண்ணனை பார்க்க போறோம், நானும் அவரும் தான் பேசுறோம்னு நான் சொல்றேன். அதை விட்டுட்டு உங்களை தரைக்குருவா பேசுனாக்கா நீங்க அடுத்த என்ன பண்ணுவீங்க? வருவீங்களா என் கூட? அந்த மாதிரி வராம இருக்கணும்ல. திருச்சி சூர்யா வந்து யாரு? அவர் நல்ல ஒரு திமுக காரோட புள்ள தானே அவன். அவனுக்கு தரம் தாழ்ந்து ஏன் பேசுறான்? முத்தார் வந்து அவன் ஒரு புறம்போக்கு மாதிரி வச்சுங்களேன், புறம்போக்கு நிலம், யார் வேணா குடிசை போடலாம், யார் வேணா ஆடு மாடு கட்டலாம், அந்த மாதிரி மாடு போய்
ஏம்மா இப்படியெல்லாம் ரொம்ப ஓவரெல்லாம் கலாய்க்காதம்மா.
ஆமா அவன் வார்த்தைய பாருங்க, முத்தாரோட வார்த்தைய பாருங்க, எவ்வளவு அவதூறா பேசுறான்.
ஏன் இப்படி கலாய்க்கிற? என்ன செஞ்சான்?
கூட அந்த கருவாட்டு லட்சுமி வேற சேர்த்து வச்சிருக்கான்.
யார் அது? யாரு
அவன் அந்த கருவாட்டு லட்சுமி அந்த பாக்ஸரோட பொண்டாட்டி, இந்த மூணாவது புருஷன் பாக்ஸரு.
அவன்? மூணாவது புருஷனா?
ஆமா, அவன் மூணாவது புருஷன் பாக்ஸரு.
அது
சும்மா சும்மா மொட்டை கிரவுண்ட்ல வந்துட்டு வரியா வரியா வரியாமா வடிவேலு மாதிரி அவன் பொண்டாட்டி அது.
ஓ
இது வந்து என்னாச்சுன்னா விஜயலட்சுமியோட கொஞ்ச நாள் சுத்திக்கிட்டு இருந்துச்சு, அதை ஏமாத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு, அது போடின்ட்டு போயிருச்சு. இப்போ முத்தாருக்கும் இது கூட சேர்ந்துக்கிட்டு 3 பேரும் வந்து திமுக ஒட்டு திண்ணையில உட்காந்துருக்காங்க. உட்காந்துக்கிட்டு இப்போ எலெக்ஷன் வருது இல்லைண்ணா, நான் என்ன சொல்றேன்னா, அரசியலை திமுகவே வந்து 75 ஆண்டு கால அரசியல்.
75 ஆண்டு காலம் அப்படியே நெஞ்சு அப்படி தூக்கிக்கிட்டு சொல்றாரு ஸ்டாலின், நாங்கள் 75 ஆண்டு காலமா Tamilnadu ட்டை ஆண்டு கொண்டிருக்கிறோம், நாங்கள் 75 ஆண்டு காலமா பாரம்பரியமாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம். 75 ஆண்டு காலம் அரசியல் பண்ற நீங்க ஒரு தரமான பேச்சாளரை வைக்க மாட்டீங்க. தரங்கட்டெல்லாம் பேசி அது வார்த்தை இருக்குல்ல, ஒரு எதிர்கட்சி வந்து தாக்கலாம், எதிர்கட்சியை பேசலாம், காலம் காலமா அப்படிதான் நடக்கும். எதிர்கட்சி இந்த கட்சி ஆளுங்கட்சி பேசும், ஆளுங்கட்சி எதிர்கட்சி பேசும். அவங்களோட பர்சனல்ல போகக்கூடாது. அது அவதூறுகளை கையில் எடுத்து மாப்பிங் பண்றது, போட்டோ போடுறது, ஆடியோ போடுறது, வீடியோ போடுறது, போஸ்ட், இதெல்லாம் லேட்டஸ்ட் டெக்னாலஜியா இருக்கு திமுகவில். இதுதான் திராவிட மாடல் சொல்றாருல. திராவிட மாடல் என்றால் தெரியுமா? இதுதான் திராவிட மாடல். நாங்கள் மாப்பிங் பண்ணுவோம், டேப்பை வந்து மாப்பிங் பண்ணுவோம், போட்டோவை மாப்பிங் பண்ணுவோம், குரலை மாற்றி பேச வைப்போம், எல்லாம் செஞ்சு நீங்கள் தான் பேசுனீங்கன்னா கொடுத்துருவோம். இதெல்லாம் மாப்பிங் பண்ணால் திராவிட மாடலாக இட்டு போகும். அப்போ இந்த மாடலுக்குள்ளே வந்துட்டாங்க யாரு? அந்த கருவாட்டு லட்சுமி, வீரலட்சுமி, அந்த முத்தாறு. உண்மையிலே அவர் வந்து ஒரு பாய் பாய் சலாம் அலைக்கும் பாய். அந்த பாய்க்கு வந்து கொஞ்சம் கூட வந்து அல்லாவை தொழுகிறாரா இல்லையா? 5 வேளை தொழுவணும். அவர் தொழுவ மாட்டார். தொழுதாலும் வந்து அந்த அல்லா ஏற்றுக்க மாட்டார். அவர் வாயில வக்ரம், அவ்வளோ வக்ரம் இருக்குது முத்தார் வாயில. இவன் வந்து சிவாவோட புள்ள சூர்யா, அப்பம் பேரை கிடக்க வந்து தற்குறி. இது அவங்க அப்பா வந்து இருந்த இடம் தெரியாது, தற்குறி. இந்த தற்குறிக்கு வந்து போக்கிடம் இல்லாமல் கிடக்கு. முத்தாறு போய் அந்த முட்டை சந்தில் உட்காந்துக்கிட்டு மூணும் பேசிட்டு கிடக்கு. அது யார? நாம் தமிழர் கட்சியை பேசுது.
அப்படியா?
ஆமா,
ஏங்க நீங்க காணொலி பார்க்கலையா?
அவங்க இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
பார்க்கலையே, நாங்க எதுக்காக போய் பார்க்குறோம்?
இப்ப இதெல்லாம் ஏன் பாக்குறாரு அவரு? அவரு வந்து ஸ்டாலின் வந்து பேசினா பாப்பாரு.
உங்களுக்கு ஆப்போசிட்டா போட்டாதான் பார்ப்பீங்க, உங்களுக்கு ஆதரவு போட்டா பார்க்க மாட்டீங்களா?
ஆமா,
எங்களுக்கு ஆதரவா யாருப்பா போட போறா? எங்களுக்கு எல்லாமே
பார்த்திருப்பாரு.
முக்தார் உங்க ஆதரவாளியா இல்லையா?
ஆமா, ஆதரவாளதான் நண்பர் சுந்தரவல்லி நண்பி, கருவாட்டு வீரலட்சுமி நண்பி.
ஏமா சுந்தரவல்லி, வீரலட்சுமி, ஆம்னி பஸ்ஸா?
அது ஒரு ஆம்னி பஸ்ஸு, அது ஒரு ஆம்னி பஸ்ஸு நாய்.
அப்படியா?
அது கொஞ்ச நாள் அப்படியே பொத்திட்டு கிடக்கு கம்முன்னு.
அது யாரு ஆம்னி பஸ்ஸு?
அதான் சுந்தரவல்லி ஆம்னி பஸ்.
அது ஆம்னி பஸ். ஆம்னி பஸ் அப்படின்னா என்ன? என்னென்ன புதுசு புதுசா வார்த்தைகள் சொல்றீங்க?
ஆம்னி பஸ்ன்னு சொன்னா அப்படியே போற போக்குல யாருன்னா ஏறிப்பாங்க டிக்கெட் இருந்தா.
அட கன்றாவியே.
ஆனா பஸ் இப்போ நாங்கள் தஞ்சாவூருக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் 2 பேரும் டிக்கெட்டு புக் பண்ணிட்டு ஏறி இருப்போம். அப்போ போற வழியில யாராச்சும் அர்ஜென்ட்டாக போனவங்க கண்டிப்பா அங்கே நிற்பா, கை காட்டுவாங்க. சீட்டு இருக்கா சீட்டு இருக்காம்பாங்க. உனக்கு கண்டக்டர் இருக்கு இருக்கு வான்னு கூட்டுக்குவாரு. அதுதான் ஆம்னி பஸ்.
ஓஹோ,
ஆம்னி பஸ்னா ப்ரைவேட் பஸ்.
சரி சரி
முறையாக சொல்லணும்னா அது ப்ரைவேட் பஸ்ஸு, ரொம்ப காஸ்ட்லியான பஸ்ஸு.
சரி.
சீட்டெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். உள்ள டேப் ரெக்கார்டு, விளக்கு, கலர் கலர் லைட்டெல்லாம் இருக்கும். அந்த பஸ்ஸில் ஒரு சில சீட்டுகள் இருந்தாக்கா அப்போ கண்டக்டரை நிப்பாட்டி வரீங்களா வரீங்களா தஞ்சாவூருக்கு வரீங்களா, 2 சீட் இருக்கு வரீங்களா வரீங்களான்னு கூப்பிடுவார். அதான் ஆம்னி பஸ். அந்த மாதிரி நம்ம வந்து யார் கூப்பிட்டாலும் ஓடி போய் உக்காந்துக்கிட்டு 500 ரூபா வாங்கிட்டு பேசும். அதாவது சொகுசு பஸ்ஸு, அது வந்து மக்களுக்கெல்லாம் உதவி பண்ணாங்க. அப்ப நம்ம ரோட்ல நம்ம தனியா ஒரு 10 மணிக்கு நம்ம திடீர்னு அர்ஜென்டா ஒரு சாவு இருக்கும், போய் நிக்கிறோம் ரோட்லன்னு வச்சீங்கன்னா டக்குன்னு நிற்கும் ஆம்பளை பஸ் வந்து நின்னாமா எங்கம்மா போகணும்? நான் வந்து தஞ்சாவூர் போகணும். இது திருச்சி வரைக்கும் போகுதுமா? சரி நான் திருச்சியில இறங்கிக்கிறேன். அப்படி ஏற்றிட்டு போறாங்க. அதான் ஆம்பளை பஸ். தப்பா சொல்லல.
சரி சரி.
ஐயா, சூர்யா சிவா அவர்கள் உங்க அப்பாவையே மறைமுகமா தாக்கியிருக்காரு. எனக்கு வந்து பல கட்சியில சித்திகள் இருக்காங்க அப்படின்ட்டு இருக்காரு. அதுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
என்னப்பா இதெல்லாம் அசிங்கம் பிடிச்ச வார்த்தையெல்லாம் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க?
இல்ல, அவர் பேசுனது தானே.
அவர் பேசினாரு.
எப்படி எப்படி என்ன சொன்னாரு?
எனக்கு வந்து பல கட்சியில சித்திகள் இருக்காங்க.
சித்திகளா? ஓ ம் ம் எப்படி ஒரு பிள்ளைய பாருங்க, இது ஒரு பிள்ளையான இந்த மாதிரி பிள்ளைகள்லாம் பிறந்த உடனே இதெல்லாம் கள்ளிப்பால் கொடுத்து கொண்டு இருக்கணும். இப்படி வளருன்னு தெரியாது சிவாவுக்கு, தெரியாம வளர்த்து விட்டாரு. என்ன பண்றது, அது பைத்தியம் ஆயிட்டான்.
ஏண்டா பொண்டாட்டி இல்லாத பொண்டாட்டி செத்து போச்சு, பொண்டாட்டி இல்லாமல் வாழ்ந்தார். என்னத்தையோ அவர் 2 எம்பி, அதுவும் எம்பியாக இருந்தது, இவர் எம்பியாக இருந்தாங்க. ஏதோ பொம்பளை பிள்ளைகள் பழகிருச்சு. அதை போய் பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு எல்லா ஊடகத்துலேயும் பேசுறது, அதுலேயும் சூர்யா பேசுகிறான்னா தப்பு, ரொம்ப தப்பு.
தப்பு, ரொம்ப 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 தப்பு.
அவர் தகப்பனை பற்றி மகன் பேசுறது ரொம்ப தப்பு.
பேசக்கூடாது, பேசக்கூடாது.
அதுக்கு எல்லா கட்சியிலையும் இருக்காங்கன்னா அப்போ கட்சியில் இருக்க பொம்பளைகள்லாம் அவங்க அப்பனு பொண்டாட்டியா? இதெல்லாம் என்ன வார்த்தை? தவறான வார்த்தையில.
ஆமா அப்படித்தானே சொல்லியிருக்கான். எல்லா கட்சியிலையும் எனக்கு சித்தி இருக்காங்கன்னா bjp ல இருக்கவங்களையும் வச்சிருக்காரு சிவா, அண்ணா திமுக இருக்கவங்களையும் வச்சிருக்காரு வப்பாட்டியா, திமுக இருக்கவங்களையும் வப்பாட்டியா வச்சிருக்காரு. எல்லா கட்சியிலையும் வப்பாட்டியா வச்சிருக்காங்கன்னா இந்த சூர்யாவை அறுக்கணுமா இல்லையா? கேட்கணும்ல, அவனை செருப்பை கட்டி அடிக்கணுமா இல்லையா? அவனா பொம்பளைங்க என்ன அவ்வளவு இழிவா போயிடுச்சா? அவனுக்கு பொம்பளை என்ன இவனுங்க ஒண்ணுன்னா இவனுங்க இப்ப சூர்யாங்கிறத திமுக சார்ந்து தானே தம்பி இருக்கு. அவர் என்ன திமுக காரன் தானே சொல்றாரு, திமுகவுக்கு தான் ஆதரவா பேசுறாரு. திமுக காரவங்க தான் கண்டிக்கணும். அவங்க அப்பா வந்து தண்ணி தெளிச்சு விட்டுட்டாரு, அவனை தண்ணி தெளிச்சு விட்டாரு. சரி இவ்வளவு பேசுறான், நாளைக்கு அவங்க அப்பா சொத்தை அனுபவிக்க மாட்டானா? அவங்க அப்பா வீட்டுல போய் உட்கார மாட்டான், அடிச்சு விரட்டி விட்டாரு, அது தெரியும். இருந்தாலும் அந்த வார்த்தைகள் பாருங்க, ஒரு பெத்த தகப்பனுக்கே மரியாதை தற்குறி. அவனை பத்தி எல்லாம் கேள்வி கேட்காதீங்க தெரியுமா? ஆனா அவனை பத்தி பேசுறதுதான் தப்பு. நம்ம
அம்மா அதை ரொம்ப பெருமை நினச்சிட்டு பேசுறானுங்கம்மா.
அதுதான் பைத்தியக்காரன். அவன் பெத்த தகப்பனை யாராச்சும் பேசுவாங்களாண்ணா?
வார்த்தை தான் தகப்பன். அதாவது இது தகப்பனை நீ பேசுற, தாய்க்கு எல்லா கட்சியிலையும் எங்க தாய்க்கு அங்க அங்க எங்க அப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்ல இயலுமாடா? அது எவ்வளோ பெரிய வார்த்தை.
அதுதான்
அப்போ அடுத்த பொம்பளை பிள்ளைகள்லாம் வந்து அடுத்த பொண்டாட்டி எல்லாம் உங்க அப்பனுக்கு பொண்டாட்டின்னா அப்போ உங்க இது என்ன இது செக் கருமம் முடிச்ச பயிலுவோம்.
அதுதான் அதுதான் அதுதான். இதெல்லாம் வந்து கட்சி தான் கண்டிக்கணும்.
இதெல்லாம்
கட்சியை பத்தி பேசியிருக்கான் அவன். இப்ப இந்த பொன்முடி பேசுனதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் இருக்கு?
ரொம்ப தப்பு, ரொம்ப தப்பு.
சேம் தான். இவன் வந்து அவங்க அப்பாவை பத்தி சொன்னாங்கன்னா மற்ற கட்சிகள் எழுத்துருக்கான். பொன்முடி பேசினாதான் அப்படிதான், அதே மாதிரிதான் இதுவும். இப்ப இவனும் வந்து அந்த மாதிரிதான் பேசியிருக்கான். இவனை வந்து கூப்பிட்டு தயவு செய்து ஸ்டாலின் அவர்களை வந்து கண்டிக்கணும், கட்சி ரீதியா கண்டிக்கணும். அவனை அடக்கணும். அவன் அந்த முத்தாறு 3 பேரத்துக்கு உள்ள போட சொல்லணும். ஒரு 7 வருஷம் 7 வருஷம் உள்ள போட்டா அடங்கிடுவாங்க. அவங்க அப்பனுக்கே வந்து பேரை கெடுக்கிறதுக்கு உண்மையிலே சிவா நல்ல மனுஷன். தம்பி, தவறு செய்யாத மனிதன் உலகத்துல இல்லை. தவறு எங்கேயோ ஒரு இடத்துல செஞ்சிருப்பாங்க, ஏதோ ஒரு இடத்துல வலிக்கிருப்பாங்க. அதை புட்டிச்சுக்கிட்டு ஒரு பெத்த புள்ள பேசுறான்னா இவெல்லாம் புள்ளையா? அவன்லாம் ஒரு மனுஷனா இருக்க தகுதி இல்லாதவன். அவன் ஒரு புள்ளையான்ற. ஒரு பெத்த தாய் தகப்பனை தவறா பேசுவாங்களா பிள்ளைங்க? அந்த அப்பா இல்லாம நீ வளர்ந்தியா? அந்த அப்பா இல்லாம நீ படிச்சியா? அந்த அப்பா இல்லாம நீ இவ்வளவு பெரிய ஆளா வந்தியா? இந்த ஊடகத்துல உட்காந்துட்டு பேசுறிய, அந்த அப்பா இல்லாம சிவா இல்லாம நீ வந்தியா? அப்ப அந்த தகப்பனே நீ ஒரு அசிங்கப்படுத்துறீன்னா அப்ப நீ உன் மனைவியை எப்படி வச்சிருப்ப? உன் பிள்ளைங்களை நீ எப்படி வளர்ப்ப? நீ வந்து சமுதாயத்துக்கு தகுதியற்ற தேவையற்ற ஒரு மனிதனா உலா வந்துகிட்டோம். ஆனா அந்த சூர்யா வந்து உண்மையா கண்டிக்கத்தக்கது இந்த வார்த்தைகள்லாம்.